இன்னைக்கு நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, தாம்பத்திய பிரச்சனைகளை தீர்க்க தினமும் ஒரு ஸ்பூன் இந்த பொடியை நீங்கள் சாப்பிட்டாலே போதும், உங்களுடைய பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். அப்படி என்ன பொடி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் தன்னை கவனித்துக் கொள்ள பலருக்கு நேரம் போதவில்லை. வேலை வேலை என்று ஓடக்கூடிய பலர் கடைசி காலத்தில் தனிமையில் பிடியில் சிக்கி தவிக்கிறார்கள். எவ்வளவுதான் காசு பணம் அந்தஸ்து இப்படி எக்கச்சக்கமாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நம் இன்ப துன்பங்களை பரிமாறிக்கொள்ள ஒருவராது இருந்தால் வேண்டும். ஆனால் இன்றைய நிலை அப்படி இல்லை. ஒருவித ஈர்ப்பின் காரணமாக சேர்ந்துவிட்டு அந்த உறவின் ஈரம் காய்வதற்குள் முழுமையாக அந்த உறவை முறித்து விடுகிறார்கள். இதற்கு ஒரு முக்கிய காரணியாகவே தாம்பத்திய வாழ்க்கையும் உள்ளது. வேலை, பணம் சம்பாதிக்க வேண்டும், காரு வாங்கணும், வீடு வாங்கணும், இது போன்ற ஆசைகளில் நம்மையே நாம் தொலைத்து விடுகிறோம். இது போன்றுதான் பலரின் தாம்பத்திய வாழ்வும் உள்ளது. இந்த நிலை உடலுறவின் மீது நாட்டத்தை ஏற்படுத்தாது. கூடுதலாகவே அவரவர் உடல் நலத்தையும் கவனித்துக் கொள்ள மாட்டார்கள். இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் ஒரு ஸ்பூன் திரிகடுகமே போதும். இதை எப்படி தம்பதிகள் பயன்படுத்த வேண்டும் என்பதையும், இதை நாம் சாப்பிடுவதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த திரிகடுக பொடி உடலில் பல நாட்களாக சேர்ந்துள்ள அழுக்குகளை வெளியேற்றிவிடும். குறிப்பாக யாருக்கெல்லாம் செரிமான கோளாறு, மலச்சிக்கல் இருக்கிறதோ அவர்கள் இதனை தினமும் அரை ஸ்பூனாவது சாப்பிட்டு வந்தாலே இந்த பிரச்சனைகள் எல்லாமே அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்துவிட முடியும். இரண்டாவது, சாதாரண காய்ச்சல் வந்தால் கூட உங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையா? இது போன்ற நிலையிலிருந்து உங்களை காக்க இந்த திரிகடுகம் போதும். வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து நோய்களிலிருந்து உங்களை காப்பாற்றும். மூன்றாவது, அதிக ஆற்றல் கிடைக்கும். அதாவது தம்பதிகள் அதிக ஆற்றலுடன் செயல்பட இந்த பொடியே போதும். பலர் சிறந்த தம்பதியான உணர்வை பெற முடியாமல் இருக்கிறார்கள். திரிகடுகம் பொடியை அவர்கள் அன்றாடம் சாப்பிட்டு வந்தால் அவர்கள் தம்பதிகள் நீண்ட ஆற்றலுடன் அந்த விஷயத்தில் செயல்படவும் முடியுமாம். நான்காவது, உடல் எடையை குறைக்க பல விதங்களில் நாம் முயற்சி செய்தாலும் அதற்கு சரியான பலன் கிடைக்கவில்லை, கிடைப்பதும் இல்லை. உங்களின் ஆதங்கத்தை தீர்க்க இந்த திரிகடுகம் பொடியே போதும். தினமும் 2 கிராம் அளவு இந்த பொடியை சாப்பிட்டு வந்தால் எளிதாக உங்களுடைய உடல் எடையையும் குறைக்கலாம். ஐந்தாவது, உடலிலே பெரிய உறுப்பான கல்லீரலில் உங்கள் நஞ்சுகளை வெளியேற்ற இந்த மூலிகை பயன்படுகிறது. மஞ்சள் காமாலை நோய்களை விரட்டி அடிக்க தினமும் சிறிதளவு இந்த திரிகடுகம் சாப்பிட்டு வாருங்கள். உங்களை நீண்ட ஆயுளுடன் வாழ வைக்க தன்மை கொண்டதுதான் இந்த மூலிகை. ஆறாவது, இரத்தத்தில் தங்கியுள்ள ஏராளமான கொலஸ்ட்ரால் உடலுக்கு நல்லது கிடையாது. குறிப்பாக LDL எனப்படும் கெட்ட கொலஸ்ட்ரால் அபாயகரமான தாக்கத்தை தரும். திரிகடுகம் மூலிகையை தினமும் அரை ஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் உங்களுடைய கொலஸ்ட்ரால் நீங்கிவிடும். கடைசியாக தாம்பத்தியத்துக்கு, அதாவது தாம்பத்தியத்தில் நாட்டமே இல்லாமல் இருப்போருக்கு இந்த திரிகடுகம் வரப்பிரசாதமாக உள்ளது. இது இயற்கையாகவே தாம்பத்திய உணர்வும், அதாவது பால் உணர்வை தூண்டக்கூடிய தன்மை கொண்டதாகும். அதனால் சிறந்த உடலுறவு கொள்ள இந்த திரிகடுகம் பொடியை அன்றாடம் நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதுமானது. இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் அப்டேட்டாக தினமும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.